ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
சகோதரி பேர் சந்திரலேகா, மன்னார் தச்சனா மருதமடு என்கிற பகுதியில இருந்து இன்றைக்கு இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக நான்கு ஐந்து வருடங்களாக காலிலே வீக்கம், தலையிடி, ச- சரீரம் முழுவதும் பலவீனம், வியாதி. ஆனால் எங்களை குறித்து, இந்த ஆராதனையை குறித்து சகோதரருடைய மகள் படிக்கிற பாடசாலையிலே ஆசிரியர் சொல்ல கேள்விப்பட்டு சகோதரி எங்களை அந்த இடத்துக்கு அழைத்திருந்தார்கள். போய் ஜெபித்திருந்தோம். நாங்கள் ஜெபித்த பொழுது சகோதரன் வழியாய் பல தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பட்டிருந்தது. சகோதரி போன பொழுது மிகவும் மனமுடைந்து கண்ணீரோடு நின்றிருந்ததை எங்களுடைய கண்களால் காணக்கூடியதாய் இருந்தது. நாங்கள் ஜெபித்து விட்டு கடந்து வந்திருந்தோம். ரெண்டு பெதஸ்தா வந்து ஜெபித்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க முடியும், நான்கைந்து வருடங்களாய் இந்த காலில் இருந்த வீக்கத்தை ஆண்டவர் பரிபூரணமாய் சுகமாக்கி இருக்கிறார். நாங்கள் போன பொழுது இந்த காலெல்லாம் மிகுந்த வீக்கமாய் இருந்தது. பெதஸ்தா ஜெபம், தீர்க்கதரிசன ஜெபம் சரீரத்திலே பரிபூர்ண விடுதலை கொடுத்திருக்கிறது. சரீரத்தில் இருந்த தலையிடி இன்றைக்கு ஆண்டவர் பரிபூர்ணமாய் சுகமாக்கி இருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.